அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ல் வந்து நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்து நிறைய விஷயங்கள், நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கிறோம். அதில் அரசியலாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், திரைப்படத்துறையாக இருக்கட்டும், விவசாயமாக கூட இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். அதையும் தாண்டி மனசை உருக்குன சம்பவம் கரூரில் நடந்த அந்த துயரமான மரண சம்பவம் தாங்க. அதையும் நம்ம துயரத்தோட கடந்து வந்துட்டோம். அடுத்து 2025ல் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த இந்த எஸ்ஐஆர் திட்டம், இதில் எல்லா மக்களுக்குமே ஒரு பெரிய குழப்பம். ஐயோ, நம்ம வந்து ஃபார்மை கரெக்டாக ஃபில் பண்ணிட்டோமா, இது வேற மாதிரி எதுவும் இதாயிருச்சா, நமக்கு ஓட்டு உரிமை இருக்கா, இல்லை நம்ம ப்ராப்பராக எழுதி கொடுத்ததை அவங்க கரெக்டாக என்ட்ரி போட்டாங்களா, நம்ம ஓட்டு போடுவோமா, ஓட்டு இருக்கா இல்லையா, இந்த தயக்கத்தோடவே இந்த எஸ்ஐஆர் திட்டத்தையும் நம்ம கடந்து வந்துட்டோம். அடுத்து அரசியல் பாதை. ஒரு கட்சி மாநில சுயாட்சி புரிதலோட மக்களின் நலனுக்கான கட்சி நாங்கள். அப்படி கடவுளை முன்னிலைப்படுத்தி ஒரு அரசியல் பண்ற கட்சி அப்படி. இதுக்கு இடையில புதுசாக தொடங்கின ஒரு கட்சி, பிரபலியமான கட்சியிலிருந்து அவங்க கட்சிக்கு வர்றதும் வெவ்வேறு கட்சியிலிருந்து அங்கே வர்றதும் இப்போ இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இருக்க இவங்க எல்லாரும் சேர்ந்து 2026ல் எப்படிப்பட்ட அரசியல் பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம பார்க்கத்தான் போகிறோம். இப்படி 2025ல் நிறைய நிகழ்வுகளை நம்ம கடந்து வந்துட்டோம். 2026ல் நமக்கான அரசியல் எது, நம் மொழிக்கான அரசியல் எது, நம் நிலத்துக்கான அரசியல் எது, இப்படி தேர்ந்தெடுக்கிறதும் இந்த அரசியல் களம் தாங்க. 2026ஆம் ஆண்டு மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் நிறைந்த ஆண்டாக அமைய En Sol Kelir சார்பாக வாழ்த்துகிறோம்.